Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் thanga tamilselvan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
டெல்லி பரபரப்பா போயிட்டு இருக்கு, நீங்க டெல்லியிலையும் பார்க்கணும்.
ம்.
தமிழ்நாட்டில் அதிமுகவினுடைய நிலைப்பாடு, அதனுடைய இருத்தல் எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இப்போ கட்சி eps, ops அந்த மாதிரிலாம் நிறைய பிரிஞ்சிருக்கு. சசிகலா அவர்கள் அரசியல் களத்திலிருந்து கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறாங்க. இந்த நிலையில் வந்து அதிமுகவினுடைய நிலையை எப்படி பாக்குறீங்க? அதிமுக இந்த ரெண்டு வருஷத்துல நாங்க பாஜக கூட்டணியில இல்லை என்று சொல்வது மூலமாக சிறுபான்மை நம்பிக்கையை பெற்றுட்டோங்கிறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
சிறுபான்மை மக்களினுடைய நம்பிக்கையை பெறுவதற்கு அதிமுக ஒரு நிலைப்பாட்டை எடுக்கணும்னு சொன்னால் அது தவறான கருத்து. எப்பயுமே சிறுபான்மை மக்கள் bjp நம்ப மாட்டாங்க, அதிமுகவை நம்ப மாட்டாங்க. கடந்த காலகட்டங்களில் ஆட்சியில் இருக்கும்போது நீங்கள் கொண்டு வந்த தீர்மானங்களுக்கு ஒட்டுமொத்த ஆதரவு கொடுத்தது அதிமுக bjp க்கு. அது சிஏவாக இருக்கட்டும், முந்நூற்றி எழுபதாக இருக்கட்டும், எல்லா சட்டங்களுக்கும் ஆதரவு கொடுத்தது வக்பு வாரிய சட்டம், அந்த முத்தலாக்கு சட்டமாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் ஒரு நிலைப்பாட்டுக்கு bjp க்கு நீ ஆளுங்கட்சியாக இருக்கும்போது உங்கள் மேலே இது ரைடு வந்துடக்கூடாதுன்றதை பயந்து உங்கள் பதவிக்கு தக்க வைக்கிறதுக்காக bjp க்கு அடிபணிஞ்சிங்க. இது எல்லா இஸ்லாமிய பெருமக்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் தெரியும். இப்போ வந்துக்கிட்டு நான் பாதுகாவலன்னு சொன்னால் எப்படி நம்புவாங்க?
எடப்பாடி மீது நம்பிக்கை வரல யாருக்கும்.
வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அந்த இந்த இந்த உணர்வை நீங்கள் அப்போ காட்டியிருக்கணும். எதிர்கட்சியில் காட்டி பிரயோஜனம் இல்லை. ஆளுங்கட்சியில் நான் உங்களுக்கு தான் ஆதரவுன்றதை சிறுபான்மை மக்கள்கிட்ட நீ ஆணித்தரமாக பாராளுமன்றத்தில் சொல்லியிருக்கணும். சொல்ல மறந்துட்டீங்களே, அப்புறம் எப்படி உங்களை நம்புவாங்க?
இல்ல, அவங்க இப்ப பாஜகவோட கூட்டணி திமுக தான் வச்சிருக்கு.
இப்போ சொல்லுவாங்க சார், அன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஏன் விட்டீங்க? உங்களால தானே எல்லா சட்டமும் பாஸ் ஆச்சு முஸ்லீமுக்கு எதிரப்பா.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்க, கூட்டணி பாஜகவோட திமுகவோட தான் கூட்டணி வச்சிருக்கு, யாரு தான் கூட்டணி வைக்கல. நாங்க கூட்டணி வச்சோம், இப்ப விலகிட்டோம். உடனே கூட்டணி வச்சாலே உடனே பாஜகவினுடைய ஆளா நாங்க இருக்கோம்னு சொல்றதா? நாங்க இப்ப திமுக திமுக தான் நீட்டை ஒழிப்போம்னு சொன்னாங்க. இப்ப பாஜக அவங்க ஆட்சிக்கு வந்து ஒன்றும் பண்ணல. ஸோ நாங்க இப்ப மக்கள்கிட்ட போறோம், இப்ப பழைய அதிமுக ஓட்டுகளை பெறுவதற்கான முயற்சியில் ஈடுபடுறோங்கிறாங்க.
நீங்கள் என்ன பண்ணாலுமே உங்களுடைய நிலைத்தன்மை மாறிடுச்சு. உங்களை நம்ப மக்கள் தயாராக இல்லை. ஒரு ஃபோக்கஸ் பண்ணி ஒரு தனிப்பட்ட லீடர்ன்றதை காட்டுறதுக்கு அதிமுகவில் ஆளும் இல்லை. அண்ணன் எடப்பாடி பழனிசாமி எவ்வளோ பேசி பார்க்குறாரு, அதை மக்கள் நம்ப தயாராக இல்லை. இன்னைக்கு ஒரு நிலைப்பாட்டோட அருமையான கூட்டணியில் எல்லா மக்களும் பாதுகாக்கக்கூடிய அரசாக திராவிட முன்னேற்ற கழக அரசு, தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி சிறப்பான முறையில் ஆட்சியை கொடுக்குறாரு.
சிறந்த திட்டங்களை கொடுத்துருக்காரு. நிச்சயமா வந்து இந்த கூட்டணி தான் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலையே மாபெரும் வெற்றியை பெறும். இந்த கூட்டணிக்குள்ள சலசலப்பு இல்லை
இல்ல, சலசலப்பு இருக்குன்னு தானே அதிமுக சொல்றாங்க.
சொல்றாங்க, சலசலப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த இருபத்தாறு தேர்தல் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி மாபெரும் வெற்றியை பெறும். யார் எங்கே போய் கூட்டணி வச்சாலும் கூட்டணி வைக்காட்டினாலும் திமுக கூட்டணி மாபெரும் வெற்றியை பெறும். அந்த அளவுக்கு மக்களுக்கு கோடிக்கணக்கான மக்கள் பயன்படக்கூடிய திட்டங்களை கொடுத்த முதல்வர் அண்ணன் தளபதி. அதான் மக்கள் நினைக்கிறாங்க. பொதுவாக சார், பெண்களுடைய ஓட்டு எப்பயுமே உதயசூரியனுக்கு நாற்பது சதவீதம் வரும். இயற்கையாக எனக்கு தெரியும். இப்போ நான் நாடாளுமன்ற தேர்தலில் நான் எனக்கு விழுந்த ஓட்டுகளில் பார்த்தா எண்பத்தஞ்சு தொண்ணூறு சதவீத பெண்கள் ஓட்டு எனக்கு விழுந்துச்சு விழுந்துச்சு
முழுசா விழுந்திருக்கு. அவங்க தொகுதி அதிமுகவுக்கு பாரம்பரியமா ஓட்டு போடுற ஏரியா.
ஒரு இடம் எனக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க நாற்பது தொகுதியிலுமே அப்படிதான், பாண்டிச்சேரி உட்பட அதிகம்.
ஆமா, ஆ பெண்கள் ஓட்டு தான் அதிகம் வந்திருக்கு.
என்ன காரணம்னா, கலைஞர் உரிமைத்தொகை மாதம் ஆயிரம், பெத்த தாய் தகப்பன் கூட கொடுக்க மாட்டாங்க சார் மாதம் மாதம். ஒரு அரசாங்கம், ஒரு முதலமைச்சர் பேங்க் அக்கௌண்ட்டில் ஒரு பதிமூணு லட்சம் கோடியை பதிமூணாயிரம் கோடியை எந்த விதமான கரப்ஷன் இல்லாமல் நீட்டாக போய் சேர்க்குறாங்கல்ல, ஒரு பெரிய திட்டம் தானே. இந்த திட்டத்தை மக்கள் நினைக்கிறாங்கல்ல, அப்புறம் எப்படி ஓட்டு மாறு எங்களுக்கு? ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் எங்களுக்கு தான் மாபெரும் வெற்றி பெறும். மாணவர்கள் நலமாக இருக்கட்டும், குழந்தைகள் நலமாக இருக்கட்டும், மருத்துவமாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், இலவச பேருந்து பயணமாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் ஒரு முதன்மையான மாநிலமாக தமிழ்நாடு வந்துருச்சு. மக்கள் பயன்பெறாங்க. ஸோ ஒரு அதிருப்தின்றது எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சத்தியமாக இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. அதனால ஆட்சி மாற்றம் வரும்ன்றதெல்லாம் தப்பு,
வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற.
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை
இல்லை, அவர் எடப்பாடி தொடர்ச்சியா ஒரு பரப்புரை செய்யறாரு. நான் ஒரு விவசாயி மகன், அதிமுகவில் மட்டும்தான் ஒரு எளிய தொண்டன் கூட இன்னைக்கு முதலமைச்சர் பதவிக்கு வரலாம். திமுகல மாவட்ட செயலாளர் பையன், ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் எல்லா உயர்மட்டத்திலிருந்து மாவட்ட செயலாளர் இருந்து அவங்க அவங்க பையன் அப்படிலாம் கொண்டு வந்துக்கிறாங்க. ஆனா அதிமுக பாருங்க, நான் ஒரு விவசாயி, ஒரு ஜெயலலிதா அம்மையாருக்கு போஸ்டர் ஓட்டினேன் அதிமுக ஆட்சியில், இன்னைக்கு வந்து நான் முதலமைச்சரா இருக்கேன். இதுதான் அதிமுக. திமுக காங்கிரஸ்லாம் மன்னர்கள் மாதிரி அப்படி அப்படியே வந்துடுறாங்க. இது அதிமுக தான் ஜனநாயக கட்சி.
சார். எல்லா கட்சியிலையுமே bjp யாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், அவங்க சொந்த பந்தம் யாரும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் பையன் மகன் எம்பி ஆகலையா? அவர் தானே சி டிப்டி சிஎம் இருந்தார். எப்படி எப்படி வந்தீங்க? உழைச்சவே அதுக்கு மேலே உழைச்சவே எல்லாம் அங்கே கட்சியில் இல்லையா? இது இயற்கை சார். இப்போ எங்கள் திமுகவில் தஞ்சாவூரில் முரசொலின்ற ஒருத்தர் எம்பியாக இருக்கார், பாவம். அவ அப்பா வந்து மிசா காலத்தில் ஜெயிலுக்கு போனவர், சாதாரண குடும்பம், எம்பியா வந்துட்டார்ல. எப்படி? என்ன மிராஸ் குடும்பம் அவரு சார். இப்போ இப்போ ஒரு நூறு பேர் எலெக்ஷன் நிற்கிறான்னா அதில் ஒரு பத்து பேர் வாரிசு அடிப்படையில் வந்திருக்குன்னா தொண்ணூறு பேர் அடிப்படையில் தானே தேர்ந்தெடுக்கப்படுறான். இதில் என்ன குற்றம்? அந்த பத்து பேருக்காக நீங்கள் ஒட்டுமொத்த நூறு பேருமே வாரிசுன்னு சொன்னால் எப்படி நாங்கள் ஏற்றுக்கிற முடியும்?
இல்ல, வாரிசு அரசியல் விமர்சனம் திமுக மீது வைப்பது வந்து மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா? மக்கள்
ஏற்றுக்கிட்டு தானே ஓட்டை போட்டிருக்காங்க.
ம்
நீங்களும் ஜெயிச்சு பார்த்தீங்க, நாற்பதுலையும் ஜெயிச்சுமே பாண்டிச்சேரி உட்பட எப்படி ஏற்றுக்கிட்டாங்கல்ல சார். வாரிசுன்றவர் இப்போ டிப்டி சிஎம் மரியாதைக்குரிய உதயநிதி வந்து இப்போ பொறுப்பேற்ற பிறகு டெய்லி அவர் பார்க்குற ஏதாவது ஒரு நிகழ்ச்சி போய்கிட்டு தான் இருக்கார். பொறுப்பை வச்சுக்கிட்டு அவர் பாட்டுக்கு ஃபாரின் டூர் போக ஊரை சுத்தமாக இருந்தால் கெட்ட பேர். மக்கள் நலன் தானே இருக்கு, அவர் மேலே எப்படி கெட்ட பேர் வரும் பிறகு? ஸோ அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. உதயநிதி நல்லா செயல்படுறாரு, அவர் தொகுதியை நல்லா வச்சிருக்காரு, எந்த கோரிக்கை வச்சாலும் உடனே தீர்க்கப்படுன்ற கோணத்தில் மக்கள் வந்துட்டாங்க இப்போ. ஸோ அதை எடுபடாது என்ன எதிர்கட்சிகள் பிரச்சாரம் வச்சாலும்
அந்த பிரச்சாரம் எடுபடாது திமுகவுக்கு, அதெல்லாம் மைனஸாகவே ஆகாது, மைனஸ் ஆகாதுங்கிறீங்க.
மைனஸ் ஆகிறது வாய்ப்பு இல்லை.
இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் ADMK bjp alliance வரும் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. eps வந்து அது உடன்பாடே இல்லைங்கிறாங்க. இல்லை பாஜக தலைவர் Annamalai யை மாற்றினா வருங்கிறாங்க. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை இல்லை bjp ADMK alliance வருமா வராதான்றது தேர்தல் இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. கடைசி கட்டத்தில் ஒரு மாதத்துல கூட என்ன வேண்டாலும் மாறலாம்.
வந்தாலும் வருங்கிறீங்க.
இல்லை மாறலாம், வரும், வராமல் கூட போகலாம். அதை இப்போ பேசுகிறது பிரயோஜனம் இல்லை. நான் என்ன சொல்கிறேன், நீ எந்த கூட்டணியில் எங்கே போய் நின்று வந்தாலுமே திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி நல்ல கூட்டணியாக இருக்கும். இந்த கூட்டணி வெல்வதற்கு எந்த கூட்டணி வந்தாலும் சந்திக்கிற நாங்கள் தயாராக இருக்கோம்.
ம் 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 அதை பார்த்துக்கோங்கிறீங்க.
அதை பார்த்துக்கணும்.
விஜய் அரசியலுக்கு வந்திருக்காரு. விஜய் வந்தால் இளைஞர்கள் ஓட்டு கணிசமாக அவருக்கு போயிருங்கிற மாதிரியான ஒரு பார்வை கருத்து வருது. திமுக அதிமுக எல்லா கட்சியிலையும் பதினெட்டு வயசுலேருந்து ஒரு முப்பது வயசுல உள்ள இளைஞர்கள் விஜய் மீது ஒரு கிரேஸாக இருக்கிறாங்க. அவருக்கு முதல் முறை வாக்களிப்போம்னு நினைப்பாங்க. அதனால அது கொஞ்சம் போகும், அது திமுக ஓட்டையும் பாதிப்பு ஏற்படுத்துங்கிறாங்களே.
எப்படி சார் போகும்? அவங்க ரசிகர் மன்றம்னு ஒன்று இருக்குது, அந்த ஓட்டு போகும், அதை நான் ஏற்றுக்கிறேன். அதை நீங்கள் உங்களுக்கு இயற்கையாக உங்களுக்கு வரக்கூடிய ஓட்டு. அது இல்லாமல் இளை இல்லை ஒட்டுமொத்த இளைஞர் ஓட்டு வரும்னு சொன்னால் அது எப்படி நாங்கள் ஏற்றுக்கிற முடியும்?
இப்போ திமுகலையும் விஜய் ரசிகர்கள் இருந்தாங்கன்னா
எப்படி இருப்பாங்க? எங்கள் இதுவே இளைஞர் அணியின் அலம அமோகமாக அவர் udhayanidhi stalin செயல்பட்டு தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் வச்சு, பேச்சு போட்டி வச்சு, கவிதை போட்டி, விளையாட்டு போட்டி வச்சு இளைஞர்களை ஈர்த்திருக்குமே. அந்த இளைஞர்கள் எங்கே போவாங்க? ஸோ அவங்க இளைஞர்கள் ஒரு பக்கம் அவங்களுக்கு சப்போர்ட் இருந்தாலுமே ஒட்டுமொத்த இளைஞர்களுடைய ஆதரவு திமுக கூட்டணிக்கு தான் இருக்கும். அவங்க ரசிகர்கள் கூட்டம் அவருக்கு இருக்கும். அதை வச்சு நீங்கள் ஆட்சியை பிடிப்போம்னு சொன்னால் அது பகல் கனவாக தான் முடியும்.
அதிமுக விஜய் கூட்டணி கூட வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தொடர்ந்து பேசுறாங்க. அப்படி அப்படி சேர்ந்தா என்ன சொல்றாங்கன்னா, எப்படி ஜெயலலிதா அம்மையார் விஜயகாந்த் கூட்டணி சேர்ந்தப்ப திமுகவை வீழ்த்துனாங்களோ அந்த மாதிரியான வந்துடும்.
எப்படி
அது மாதிரி எடப்பாடி விஜய் கூட்டணி வந்துச்சு, அப்படி ஒரு அலைன்ஸ் வந்துச்சுன்னா மிகப்பெரிய அளவில் திமுக செட்பேக்குன்னு ஒரு கருத்து சொல்றாங்களே.
என்ன நீங்கள் விஜய், bjp, அதிமுக மற்றவெல்லாம் சேர்ந்து கூட்டணி வச்சா கூட எங்கள் கூட்டணி பலமாக தான் இருக்கும். எங்களுக்கு அடுத்த முதலமைச்சர் அண்ணன் தளபதி தான்.
நாங்கள் சொன்ன திட்டங்களை சொல்லி ஓட்டு கேட்போம். எங்களுக்கு மாற்று கருத்துக்கு மைனஸுக்கு வாய்ப்பே இல்லை. நீங்கள் எத்தனை கூட்டணி வச்சாலும் யார் முதல்வர்ன்றது ஒன்று இருக்குது, என்ன சொல்லி ஓட்டு கேட்பீங்கன்ட்டு ஒன்று இருக்குது. நாங்கள் செஞ்சதை சொல்லி ஓட்டு கேட்போம், செய்ய போகிறதையும் சொல்லி ஓட்டு கேட்போம். ஸோ எங்களுக்கு தான் பல மடங்கு ஆதரவு இருக்குமே தவிர உங்களுக்கு மைனஸே தான் போகும்.
ம். இப்ப விஜய் கூட்டணி சேர்ந்தாலும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது மாதிரி.
சில எதுவுமே வராது, எங்களுக்கு பாதிப்பு வராது.
ம் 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 அதிமுக வந்து இப்போ பிரிஞ்சு இருக்கிறதுனால ஒரு செட்பேக்கு. தென் மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடிக்கு ஓட்டு கிடைக்க மாட்டேங்குது. தென் மாவட்டங்களில் வாக்களித்த அந்த சமூகங்கள் எல்லாருமே தனித்தனியாக ops தினகரன் மாதிரி பிரிஞ்சு இருக்கிறதுனால ஒரு செட்பேக்கு. ஒருவேளை தினகரன் ops eps ஒன்று சேர்ந்துட்டா அதிமுக பழைய பலத்துக்கு வந்துடும், தென் தமிழ் தமிழ் தமிழகத்தில் அவங்க இழந்த வாக்குகளை தான் மீண்டும் பெற்றுருவாங்கன்னு சொல்றாங்களே, அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கா?
நான் கேட்குறேன், சசிகலா ஜெயிலுக்கு போகும்போது ஏன் ஜெயிலுக்கு போச்சு? எம்எல்ஏக்கள் கூடி சசிகலாவை குழு தலைவராக, எம்எல்ஏக்கள் குழு தலைவராக தேர்ந்தெடுத்தா கவர்னர் வந்து அவருக்கு முதல் முதலமைச்சர் பதவியை எடுத்து வைக்கணும்ல, ஏன் வைக்கல?
ஆமா,
வைக்காததுக்கு காரணம் யாரு? bjp தானே. ஜெயிலில் தள்ளினது bjp தானே. ரைட்டு. தினகரங்கிட்ட இந்த கட்சியை துணை பொதுச் செயலாளராக்கி நாலு வருஷம் ரன் பண்ணுன்னு சொல்லி கொடுத்துட்டு போனா அந்த கட்சியை அழிச்சது யாரு? தினகரன் தானே. புரிஞ்சுங்க, தினகரன் தானே. எல்லா சித்து விளையாட்டும் பண்ணிட்டு இப்போ வந்துக்கிட்டு எல்லாம் ஒன்று சேரு ஒன்று சேருண்டா யார் ஒன்று சேருவாங்க கூட?
இப்போ ஒன்று சேர மாட்டாங்கங்கிறீங்க.
எப்படி வாய்ப்பு இருக்கு? எப்படி வாய்ப்பு இருக்கு? தினகரனை நீ யாருமே அக்செப்ட் பண்ண மாட்டீங்க. பழனிசாமி வளர்ச்சியை யாரும் ஏற்றுக்கிற மாட்டீங்க. ஓ பன்னீர்செல்வம் சேர்க்கிறதை யாரும் ஏற்றுக்கிற மாட்டீங்க. அப்புறம் எப்படி நீங்கள் ஒன்று சேருவீங்க?
bjp நினைச்சு சேருங்கன்னா சேர்ந்துட மாட்டாங்களா? bjp தானே இயக்குது.
சேர்த்து பாருங்க. அப்ப
ம் இல்ல சேர்த்தா பழைய அதிமுக ஓட்டெல்லாம் வந்துடும்.
வாய்ப்பே இல்லை,
ம் இப்போ என்ன சொல்றாங்க, இவங்க பிரிஞ்சு இருக்கிறதுனால தான் பழைய முக்குலத்தோர் ஓட்டெல்லாம் அதிமுக விழ மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. அந்த எடப்பாடி மீது அவங்களுக்கு நம்பிக்கை வரலங்கிறாங்க. ஒரு மாதிரி எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா அந்த பழைய ஓட்டு வந்துடாதா?
வாய்ப்பு இல்லை சார். நீ என்னதே ஒன்று சேர்ந்தா கூட உங்களை நண்பகத்தன்மையை இழந்துட்டீங்க கடந்த காலகட்டங்களில். இதே தினகரன் வந்து ஓ பன்னீர்செல்வத்தை பேசாத பேச்சா, அண்ணே ஓ பன்னீர்செல்வம் தினகரனையும் சசிகலாவையும் பேசாத பேச்சா?
இல்லை இப்போதான் ஒன்றும் அவ்வளோ இதா இல்லையே. இப்போ அவங்க ரெண்டு பேரும் எல்லாம் முதல்ல.
முதல்ல நான் சொல்றேன், தர்மயுத்தம் நடத்தினதே இந்த குடும்பத்தை எதிர்த்து தானே.
ஆமா ஆமா,
ஆ இதெல்லாம் மக்கள் நினச்சிக்கிட்டு இருப்பாங்கல்ல சார். அன்னைக்கு ஒரு பேச்சு பேசுறாரு, இன்னைக்கு ஒரு பேச்சு பேசி ஒன்று சேருன்னு சொன்னால் மக்கள் எப்படி அக்செப்ட் பண்ணுவாங்க? அதை எடுபடாது.
அதனால அது எடுபடாது அப்படிங்கிற.
அது ஒரு காலகட்டம் முடிஞ்சு போச்சு, அந்த காலகட்டம் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
கண்டிப்பா அப்ப எந்த சூழல் வந்தாலும் இப்போ தேர்தல் வரும் பட்சத்தில் திமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குங்கிறீங்க.
என்ன காரணம்னு சொன்னால், தமிழ்நாடு முதல்வருடைய அயராத உழைப்பு, மக்கள்கிட்ட காட்டுற பாசம், அன்பு, திட்டங்கள், இதை வச்சு இந்த கூட்டணி அருமையான வெற்றியை பெறும்ன்றது எங்களுடைய நோக்கம்.
கண்டிப்பா உங்களுடைய தொடர்ச்சியான ஒரு பரபரப்பான அலுவலுக்கு மத்தியில நம்ம ஜீவா டுடேக்கு நேரம் ஒதுக்கி இன்றைய அரசியல் சூழல் குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்வதற்காக நம்ம அரங்கத்துக்கு வந்து நம்ம நேர்காணல் கொடுத்துருக்கீங்க. மிக்க நன்றி.
ஜீவாவுக்கு நன்றி.